அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மிகவும் பலமான உதவிகளை வாரி வழங்கக்கூடிய அற்புதமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி எப்படியாவது சிரமப்பட்டு இந்த திக்ரை நீங்கள் 52 முறை ஓதிட்டு அல்லாஹ் இடத்துல நீங்கள் துஆ செய்யுங்க. உங்களோட பிரச்சனை எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா இன்றுடன் உங்களுக்கு அதை முடிவுக்கு கொண்டு வருவான். காலையில் அதிர்ஷ்டசாலி நீங்களாக தான் இருக்க முடியும். நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட நாளைக்கு நடக்கும். ஆனால் இந்த திக்ரை நீங்கள் முழு ஈமானோட நம்பிக்கையோட இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதணும். அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஓதுறதுக்கு முன்னாடி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. அல்லாஹ்வே, என்னுடைய இந்த காரியம் எனக்கு இலகுவாக முடியணும், எனக்கு உன்னுடைய உதவி எனக்கு கிடைக்கணும், எனக்கு இந்த காரியம் வெற்றி பெறணும், எனக்கு இந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு நியத்தை வச்சுக்கிட்டு இந்த திக்ரை நீங்கள் ஓதுங்க. ஆனால் இந்த திக்ரை ஓதுறதுக்கு ஷைத்தான் தடைகளை கொடுப்பான். ஏன்னா இது ஷைத்தானுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தை. அல்லாஹ்விடமே நம்ம நம்மளோட பொறுப்புகளை ஒப்படைக்கிறதோ நம்ம அவன் பக்கம் மீள்றதோ ஷைத்தானுக்கு பிடிக்காது. இது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்குது. எனவே தடைகளையும் மீறி இந்த திக்கரை நீங்கள் நல்ல முறையில் ஓதி முடிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா உங்களுடைய காரியங்களில் உங்களுக்கு வெற்றியையும் இன்னும் அவனுடைய உதவியையும் உங்களுக்கு கொடுப்பான். இப்போது அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வமா தௌஃபீக்கி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீபு. இது சூரா ஹூதுல 88வது வசனமாக இடம்பெறுது. இதை யார் ஓதினாலும் எதற்காக ஓதினாலும் அல்லாஹ்விடமிருந்து அவங்களுக்கு உதவி நான் ஸ்டாப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். தடைகளே இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு உதவிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா இதனுடைய பொருள் அவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள். நான் உதவி பெறுவது அல்லாஹ்வை கொண்டே அல்லாது வேறில்லை, அவனிடமே பொறுப்பு கொடுத்திருக்கிறேன், இன்னும் அவன் பாலே மீளுகிறேன். அல்லாஹ்விடத்தில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிருக்கோம், அவன் தான் உதவி செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து 52 முறை தஸ்பீஹ் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகள் அனைத்தையும் ஒப்படைச்சிட்டு நிம்மதியாக தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நாளைக்கு உங்களுக்கு நடந்து முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி நாம் அனைவருமே இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.